வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆழமான இறையியல் புதிரை பத்தி தான் பேச போறோம். ஒருத்தர் சாகிறதுக்கு சரியா ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி கடவுளை ஏத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. என்ன ஆகும்? அவரோட விசுவாசம் உண்மையானதுதான்னு எப்படி நிரூபிக்கிறது?
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தன்னோட விசுவாசத்தை செயல்ல காட்டுறதுக்கு அவருக்கு ஒரு நாள் கூட வாழ்க்கை இல்ல. அப்படி இருக்கும்போது கடவுள் அவருக்கு கொடுக்கிற தீர்ப்பு மத்தவங்களுக்கு எப்படி நியாயமா தெரியும்? இதுதான் இன்னைக்கு நாம அலச போற முக்கியமான கேள்வி. சரி, இந்த மர்மத்தை நம்ம ஒரு 4 பகுதியா பிரிச்சு ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல இதுல இருக்கிற தெய்வீக சங்கடம் என்னன்னு பாப்போம். அப்புறமா சுயாதீன சித்தம் மற்றும் சிலுவையோட பங்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா உயிர்த்தெழுதல் மூலமா வர்ற சோதனை, கடைசியா இதுல நீதி எப்படி செயல்படுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த பிரச்சனையோட ஆணிவேறு எங்க இருக்குன்னா, கடவுள் உலகத்தை பாக்குற விதத்துக்கும் அவரோட படைப்புகளை பாக்குற விதத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசத்துல தான் ஆரம்பிக்குது.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு எல்லாமே தெரியும். ஒருத்தரோட விசுவாசம் உண்மையா பொய்யான்னு இந்த உலகம் படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும். ஆனா நமக்கு அப்படி இல்லையே. நாம கண்ணால பாக்குறத, அதாவது ஒருத்தரோட செயல்கள், வார்த்தைகள், அவங்க வாழ்க்கையோட கனிய வச்சுதான் எதையும் நம்புவோம். அதனாலதான் கடவுளோட தீர்ப்பு ரொம்பவே பகிரங்கமா இருக்க வேண்டியது அவசியம். அப்போதான் மத்த படைப்புகளுக்கு அவர் மேல எந்த தப்பான அபிப்பிராயமும் வராது. அவரோட நீதி எல்லாருக்கும் புரியும். ஒருவேளை அந்த தீர்ப்பு தெளிவா இல்லைன்னா என்ன ஆகும்? படைப்புகளுக்கு கடவுள் மேல சந்தேகம் வர ஆரம்பிக்கும். அந்த சந்தேகம் உண்மையான அன்பை தடுத்து பாவத்துக்கு வழிவகுக்கும். இது கடைசியில எல்லாருடைய சுயாதீன சித்தத்தையுமே பாதிச்சிடும்.
அப்போ கடவுள் தன்னோட அன்பையும் நீதியையும் எப்படி பகிரங்கமா நிரூபிச்சார்? அதுக்கு மையமா நிக்கிறது சிலுவைதான்.
பாருங்க, சிலுவைங்கிறது வெறும் ஒரு சரித்திர சம்பவம் மட்டும் இல்ல, அது ஒரு பிரபஞ்ச பிரகடனம். கடவுள் தன்னோட அன்பையும் நீதியையும் இந்த பிரபஞ்சத்துக்கே அறிவிச்ச ஒரு விஷயம். நம்மள மாறி கண்ணுக்கு முன்னாடி ஆதாரம் தேவைப்படுற படைப்புகள் புரிஞ்சுக்கிறதுக்காகவே நடந்த ஒரு செயல்.
இது எப்படி சுயாதீன சித்தத்தை முழுமையாக்குதுன்னு பாருங்க. கடவுள் சிலுவை மூலமா கிருபைய கொடுக்கறாரு. அதை ஏத்துக்கிறதும் நிராகரிக்கிறதும் நம்மளோட சாய்ஸ். நாம அந்த கிருபையை ஏத்துக்கிட்டா கடவுளை உண்மையா தெரிஞ்சுக்க முடியும். அவரை உண்மையா தெரிஞ்சுக்கிட்டா அவரை நேசிக்க ஆரம்பிப்போம். அவரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டா பாவம் செய்யவே முடியாது. இப்படிதான் நம்ம சுயாதீன சித்தம் ஒரு சரியான வழியில முழுமையடையுது.
இத ஒரு ரொம்ப அழகான உவமையோட விளக்கலாம். ஒரு குழந்தை சாகுற வரைக்கும் ஒரு பொம்மைய ரொம்ப பொக்கிஷமா வச்சிருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பொம்மை உடைஞ்சு போயிருந்தா கூட அந்த குழந்தையோட பெற்றோருக்கு அது விலை மதிக்க முடியாதது இல்லையா? அதே மாதிரிதான் கிறிஸ்துவின் தியாகம் குறைகள் நிறைஞ்ச நம்மையும் கடவுளுக்கு விலை மதிக்க முடியாதவங்களா மாத்துது.
சரி, இதெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா நாம ஆரம்பிச்ச கேள்விக்கு இது எப்படி பதிலா அமையுது? அந்த கடைசி நிமிஷத்துல விசுவாசம் கொண்டாரே, அவரோட கதைக்கு இது எப்படி பொருந்ததுன்னு இப்ப பார்க்கலாம்.
நியாயம் பொதுவா நிலைநாட்டப்படணும்னா அந்த விசுவாசிக்கு தன்னோட விசுவாசம் உண்மையானதுதான்னு காட்ட ஒரு வாழ்க்கை தேவைப்படுது. அதாவது அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படணும். இதுக்கு இருக்கிற ஒரே வழி உயிர்த்தெழுதல் தான்.
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த உயிர்த்தெழுதலும் சோதனையும் எப்போ நடக்கும்? இது சம்மந்தமா இறையியல்ல 3 வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கு.
இப்போ அந்த 3 கருத்துக்களையும் பார்க்கலாம். முதல் 2 கருத்துக்கள் படி அவங்க 1000 வருட ராஜ்யத்துல உயிர்த்தெழுப்பப்படுவாங்க. ஆனா இதுல ஒரு நியாயமான கேள்வி வருது. மத்தவங்களுக்கு இல்லாத ஒரு 1000 வருட அமைதியான வாழ்க்கை இவங்களுக்கு மட்டும் ஒரு சோதனையா கிடைக்கிறது எந்த விதத்துல சரி? ஆனா இந்த விளக்கத்தை கொடுக்கிற ஆசிரியர் ஆதரிக்கிற மூன்றாவது கருத்து ரொம்பவே வித்தியாசமானது. அது என்ன சொல்லுதுன்னா, அவங்க 1000 வருட ராஜ்யம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாத்தான் விடுவிக்கப்படும் போது உயிர்த்தெழுந்து ஒரு இறுதிச் சோதனைய சந்திப்பாங்கன்னு சொல்லுது.
சரி, இப்போ அந்த மூன்றாவது கருத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இது நீதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு அருமையான தீர்வை கொடுக்குது.
இந்த கண்ணோட்டத்துல சோதனைங்கிறது 1000 வருஷ அமைதியான வாழ்க்கை கிடையாது. அதுக்கு பதிலா அந்த 1000 வருஷம் முடிஞ்ச சாத்தான் விடுவிக்கப்படும் போது உலகம் முழுக்க ஒரு பெரிய ஏமாற்று வேலை நடக்கும். அந்த சமயத்துல உயிர்த்தெழுந்த அந்த விசுவாசி கடவுள் பக்கம் நிக்கிறாரா இல்ல ஏமாந்து போனவங்க பக்கம் போறாரான்னு எடுக்கிற அந்த ஒரே ஒரு முடிவுதான் அவரோட விசுவாசத்தை இந்த உலகத்துக்கே பகிரங்கமா நிரூபிக்கும் அல்லது அமலப்படுத்தும். இதுல ஒரு ஆச்சரியமான நீதி இருக்கு. ஒருவேளை அவங்க இந்த சோதனையில தோத்துட்டா அவங்க அனுபவிச்ச அந்த 1000 வருஷ அமைதியான வாழ்க்கையே ஒரு பரிசா இல்லாம அவங்களுக்கான தீர்ப்பின் அளவுகோலா மாறிடும். அதாவது அந்த அமைதி காலமே அவங்களுக்கு எதிரான தீர்ப்புக்கு காரணமாயிடும். இதுதான் யாருக்கு அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவரிடம் அதிகம் எதிர்பார்க்கப்படும்ங்கிற தத்துவம். கடவுளோட நீதி ரொம்பவே விகிதாச்சாரமானது. அதிகமான கிருப கிடைச்சா கூடவே அதிகமான பொறுப்பும் வரும்.
கடைசியா இது நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிக்க வைக்குது. கடவுளோட கிருபை ஒரு பரிசுனா அதோட வர பொறுப்போட எடை என்ன? இது வெறும் ஒரு இறையியல் புதிர் மட்டும் இல்ல. இது நாம ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ற கிருபைக்கும் நாம எடுக்கிற முடிவுகளுக்கும் இருக்கிற தொடர்பை பத்தி நம்மளையே நாமே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி.